வேதாரண்யம் ஞாயிற்று சந்தைத்தோப்பு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு தேவி திரௌபதையம்மன் ஆலயத்தில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு விரதம் இருந்த 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக்கடன். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் ஞாயிற்று சந்தை தோப்பு பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு தேவி திரௌபதியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. சித்திரை திருவிழாவான சித்திரை மாதம் 9ஆம் நாள் கொடியேற்று அன்று முதல் பெருக வாழ்ந்தான் மகாபாரத கதை வித்தகர் ராமலிங்கம் பாகவதர் அவர்கள் குழுவினரால் மகாபாரத கதை மிகச் சிறப்பாக நடைபெற்று வந்தது. இதன் முக்கிய நிகழ்வான நேற்று 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் விரதம் இருந்து அரவன் சுவாமியின் முன் சாட்டையடி பெற்று ஒருவர் பின் ஒருவராக பக்தி பரவசத்துடன் தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றிக் கொண்டனர். அதன் பின்னர் சிறப்பு மலர் அலங்காரத்தில் எழுந்தருளிய ஸ்ரீதேவி திரௌபதியம்மன் முத்துப்பல்லாக்கில் வீதி உலா காட்சி நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் மற்றும் உபயதாரர்கள் செய்திருந்தனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை வேதாரண்யம் காவல்துறையினர், ஊர்காவல் படையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டனர். செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடனும் தெரிந்து கொள்ள NAGAI 24 நியூஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நாகை மாவட்ட செய்திகளுக்காக நாகையிலிருந்து RS Elangovan.
தீமிதி உற்சவ காட்சி தொடங்கிய பிறகு அதற்கு முன்பாகவும் சரி, தீக்குழியினுடைய தென்புறம் பெண்கள், தீக்குழியினுடைய வடபுறம் ஆண்கள் அமர்ந்து பார்க்கும்படி விழா குழுவினர் சார்பில் வலியுறுத்தப்படுகிறது. தீக்குழியினுடைய தென்புறம் பெண்கள், தீக்குழியினுடைய வடபுறம் ஆண்.
வணக்கம்.
தீமிதி உற்சவ காட்சி, திருமறைக்காட்டின் தீமிதி உற்சவ காட்சி திரௌபதி அம்மன் ஆலயத்திலே நடைபெற இருக்கிறது. பக்த கோடி மெய்யன்பர்கள் ஏரிக்கு சென்றிருக்கிறார்கள். அதன் பிறகாக வருகை தந்து வரிசையின்படி ஒருவரின் பின் ஒருவராக பக்தி பரவசத்தோடு
கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கு உங்களுடைய ஆகச்சிறந்தவர்
அழகிய முகம் கொண்டவர் என வர்ணிக்க வார்த்தைகள் இல்லாமல் வார்த்தைகளை தீக்குழியில் இறங்கும் பக்தர்கள் பக்தி பரவசத்தோடு வருகின்ற காட்சியை ஆலயத்தினுடைய வடபுறத்தில் பார்க்கலாம். அனைத்து கண்களும் விழிப்போடு பார்த்துக் கொண்டிருக்கிற திரௌபதியம்மனின் முன்னால் தீமிதி உற்சவ காட்சி நடைபெற இருக்கிறது. இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த அற்புத தருணத்தில் பொதுமக்கள் தங்களுடைய உடைமைகள், நகை மற்றும் பணத்தினை பத்திரமாக காத்துக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தொடங்கியது தொடங்கியது அற்புத நிகழ்வு தொடங்கியது, ஆகச்சிறந்த நிகழ்வு தொடங்கியது. காலை முதல் மாலை வரை சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றிருந்த இந்த திருவிழாவின் உச்சகட்ட நிகழ்வு. மக்கள் வெள்ளத்தில் நீண்டு வந்த பக்தர்கள் வரிசையாக சாறை சாறையாக மக்கள் ஒருபுறம் இருந்தாலும் கூட மக்கள் வெள்ளத்தில் நீந்தி ஒருவரின் பின் ஒருவராக வருகை தந்து கேட்டுக்கொள்கிறோம். ஊழியர் அவர்களின் கவனத்திற்கு தயவு கூர்ந்து ஒதுங்கி நின்று தீமிதி உற்சவத்தினை கண்டுகளிக்கும்படி அன்போடு அனைவரும் ஒதுங்கி நின்று இந்த அற்புத காட்சியினை கண்டுகளிக்க பாதுகாத்துக் கொள்வதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். காவல்துறைக்கும் தீக்குழிக்கு உட்புறமாக நின்று சீராக பணியாற்றி வருகிற மக்களுடைய கண்கள் எல்லாம் அந்த ஆகச்சிறந்த அற்புத நிகழ்வை கண்டு கொண்டிருக்கிறது. சாலை சாலையாக வந்து இந்த அற்புத நிகழ்வில் கலந்து கொண்டு மேன்மேலும் சிறப்பினை
அவர் வேலையை அவர் பாக்குறாரு.
செம்மையாக இந்த நிகழ்வினை கண்டுகளித்துச் செல்லும்படி மிக உச்சபட்ச நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. மோகினியான கண்கோடி வேண்டும் என்பது போல காலையிலிருந்து காத்திருந்த மக்களுக்கு சீரோடும் சிறப்போடும் செம்மையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் வேதை 360 யூடியூப் சேனல் நண்பர்கள். அதேபோல் தீக்குழியின் உட்புறம் தீயணைப்பு துறையினுடைய பணி ஆக சிறப்பு, சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை. தீயணைப்பு துறைக்கும் நன்றி பாராட்டும் தருணம் இது. மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வந்த பக்தர்கள் ஒருவரின் பின் ஒருவராக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பக்தி பரவசத்தோடு வரக்கூடிய பக்தர்களுக்கு எந்தவித இடையூறும் இல்லாத செய்யவில்லையே. ஆலயத்தினுடைய நான்கு புறமும் அற்புதமான இந்த அற்புதங்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றன. சீரோடும் சிறப்போடும் செம்மைப்படுத்தி இந்த அற்புத நிகழ்வை அரங்கேற்றி நடத்தி மனதுக்கு நிறைவாகவும் மனதுக்கு சுகமாகவும் இருக்கிறது. இதுதான் அற்புதமான வெற்றி, ஆக சிறந்த வெற்றி, அற்புத வெற்றி என்று தீக்குழிக்கு பக்தர்கள் உடைமைகளை, நகை மற்றும் பணம், உடைமைகளை பத்திரமாக பத்திரப்படுத்தி இந்த அற்புத இந்த தீமிதி உற்சவ நிகழ்வு இன்றைய தினத்தின் ஆக சிறப்பு.
நிகழ்வில் உங்களுடைய முத்தாய்ப்பான பங்களிப்பை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒருபுறம் மங்கள வாத்திய முழக்கம், ஒருபுறம் சைரன் ஒலிப்பது போல் இளைஞர் வீதியுலா காட்சி சீரோடும் சிறப்போடும் சீரார்ந்த பொலிவோடும் நடைபெற இருக்கிறது. தாய்மார்கள் அனைவரும் காத்திருந்து அடுத்து நடக்க இருக்கிற சிறப்பு நிகழ்ச்சியினை கண்டுகளித்து செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்ச நேரங்களுக்கு முன்பாக.